Hi guys, welcome to Raja adventures vlogs. இன்றைக்கி எங்கள் ஊரில் எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு இடத்துக்கு தாங்க நாங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகுது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு லெவல் இருக்குல்ல. ஆக்சுவலாக அது ஒரு தீவு, சரிங்களா? அதுக்கு அது ரெண்டு பக்கம் இப்போ தண்ணி டேமில் இறங்குறதுனால நமக்கு அந்த தீவுக்கு நடந்தே போயிடலாம். ரெண்டு சைடும் தண்ணி இருக்கா? ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். வாங்க. ஆக்சுவலாக இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏன்னா மனசுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்தால் நேராக இந்த இடத்துக்காக வருவேன். இது மாதிரி நாலஞ்சு இடம் இருக்குது. அப்படியே ஏதாச்சும் ஒரு மியூசிக்காக சாங்காக ஏதாச்சும் கேட்டுக்கிட்டு இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டு. ஸோ எங்கள் ஊர் விழாமலை கன்னியாகுமரி. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்க? வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. பார்த்தீங்களா, இந்த பக்கம் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி, நடுவில் அப்படியே போகணும். இதுக்கு முன்னாடிலாம் இந்த மரம் வந்து நல்லா தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி டேம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இறக்காமல் விட்டுருந்தாங்களா, அதனால் அந்த மரம் அப்படியே அழுகிருச்சு. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இல்லாட்டி ரொம்ப இன்னும் ரொம்ப அழகாக இருந்திருக்கும். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க, இந்த இடத்துல ஒரு கேம்பிங் போடணும்னு. அதுவும் முழு நிலா சீசனில். அதை ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவேன். செம்மையாக இருக்கும். என்ன அந்த மரம் வந்து பட்டு போயிடுச்சுங்க, அதான் ஒரு ஃபீலு. டேமில் தண்ணி நல்லா நிரம்பிட்டுனா இந்த இந்த இடம் வந்து தனியாக ஒரு தீவாக மாறிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வர முடியாது, ரொம்ப ஆழமாக இருக்கும். பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு, கண்ணாடி மாதிரி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுவிடுங்க. Okay, tata, bye bye, see you.